NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் வந்து தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் டே மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணித்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட இரண்டு கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ இரண்டு கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நம்மளுடைய ம மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலைநாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்றங்களும் மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. ஆனால் பல சவால்களும் உண்டு. எதையுமே என்ன பண்ண போகிறீங்க, உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் சவால்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. அந்த வெற்றி உங்களுக்கு மிகப்பெரிய நிலையான வெற்றியாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த தொழில் பார்த்தாலும் சரி, என்ன விஷயங்களை நீங்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதைக்காக செயல்படுத்த நினைக்கிறீங்களோ அதில் பலவிதமான சவால்கள் உண்டாகும். அது என்ன சொல்லுவோன்னா, நீங்கள் ரொம்ப திறமையான நபர்களாக இருப்பீங்க, ரொம்ப பாசமான நபர்களாக இருப்பீங்க. ஆனால் உங்களை விட கொஞ்சம் படிப்பிலேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்திலேயோ குறைவான நபர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து பாருன்னு நிற்பாங்க. அப்போ அந்த இடத்துல உங்கள் மனசு டிஸ்கரேஜ் ஆகும். ஆனால் நீங்கள் அதை ஆக விடாமல் உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் எதிர்கொண்டால் உறுதியாக உங்களுக்கான அங்கீகாரம் அங்கு நிலையாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன வரவுகள் பஞ்சமே கிடையாது. தன வரவுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். கேட்டதெல்லாம் கிடைக்கும். எதை வாங்க நினைக்கிறீங்களோ அதை வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு. அதே போல் நண்பர்களுக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்குது. உங்களை ரொம்ப புரிஞ்சு பாசமாக அன்பாக மானாக தேனாக பொன்மானாக என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளால் உங்களை அலங்கரித்த உங்களுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, அல்லது தோழியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் உங்களை எந்த அளவுக்குலாம் லாக் பண்ணாங்களோ, எந்த அளவுக்குலாம் உங்கள்கிட்ட ரியாலிட்டியாக இருக்கேன், உங்கள் மேலே தான் பாசமாக இருக்கேன், உன் மேலே மட்டும்தான் பாசமாக இருக்கேன்னு சொல்லி வார்த்தைகளை அள்ளி கொட்டி உங்களை தற்போது காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினார்களோ அந்த நபர்களுக்கு தக்க பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ ஒன்று, அவங்களே தேடி வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுடைய பாசத்தை புரிஞ்சுக்கிட்டேன், நீ உங்களை மாதிரி என்கிட்ட யாரும் பாசம் வைக்கலை, நான் பாசத்தை புரியாமல் செஞ்ச தவறுனால் நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நபர்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பொதுவாகவே கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான குணம் உண்டு. நீங்கள் என்ன குணத்தில் இருப்பீங்கன்னா, நான் உன் மேலே அன்பு வைக்கிறது அளவு கடந்த அன்பாக இருக்கும். நீ என் மேலே ஜஸ்ட்டு கொஞ்சமாச்சும் அன்பு வை, ரொம்பலாம் நான் எதிர்பார்க்கல. நான் வச்ச அளவுக்கு நீ அன்பு வைக்கவே இல்லையோ, நாலு வார்த்தை சாப்பிட்டியா, நாலு வார்த்தை என்ன பண்ணுற, எப்படி இருக்க அப்படின்னு ஒரு எனர்ஜி பவர் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பணம் கொடு, பொருள் கொடு, அது கொடு, இது கொடு, அந்த டாப்பிக்கே உங்களுக்கு ஆகாது. நீங்கள் அந்த எதிர்பார்ப்போடு பழகவே மாட்டீங்க. என்னையை பொறுத்தளவு நான் என்ன பண்ணுறேன், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிற கேள்வியை மட்டும் நீ கேட்டால் போதும் ஐயா, நான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் உன் அன்புக்காக காத்திருக்கிற நபராகவே இருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய தன்மை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் அந்த தன்மைக்கு ஏற்றவாறு நல்லது நடக்குமானால் உண்மையிலேயே நல்லது நடக்கும். உங்களை புரிஞ்சிக்கிறாத உறவுகள் புரிந்து கொண்டு உங்களிடம் உரையாடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடன் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் நம்முடைய கடகராசி பெண்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள், மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதம். அப்படியே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறும், கவலையே பட தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்களோட செயல்பாடு நல்ல மாற்றம் வரும். தன்னம்பிக்கை அதிகரித்து வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை மட்டும் அதிகம் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக ஏற்படுது. இந்த மாதம் நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடு பயணம் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ப்ராப்பராக பக்காவாக பிளான்குரிய விஷயங்கள், எங்கே போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பக்காவாக செக் பண்ணிட்டு பொருளாதார விஷயங்களையும் சரி, செயல் அதாவது செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகளையும் சரி, நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டால் பாதிப்புகள் குறைவு. மாற்றங்களும் ஏற்றங்களும் நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு சவால்கள் மூலமாக சிறப்பாக அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் நம்முடைய கடகராசி என்பவர்கள் மாரியம்மன் கோவில் வழிபாடு செய்வது மூலமாக உங்களோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களை அன்னை மதுரை மீனாட்சி அம்மனும் மாரியம்மனும் உறுதுணையாக இருந்து உங்களுக்கு செயல்படுத்துவார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை.